ஹாய், ஒரு சின்னதாக ஒரு க்ளீனிங் vlog பார்க்கலாம். ஐயப்பா, ஒன்றுமே முடியலங்க. க கையை சுடுற அளவுக்கு தண்ணி வருது இன்றைக்கி அந்த டேப்லேருந்து. சரி, இன்றைக்கி அந்த பாத்திரமெல்லாம் அப்படியே இருந்தது, கழுவே இல்லை காலையில். சரி, எல்லாத்தையும் இப்போ கழுவிடலான்னு சொல்லிட்டு எடுத்து முதல்லேருந்து ஒரு ஒரு பாத்திரமாக எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சேன். இந்த ஒயிட் ஒயிட்டாக இந்த உப்பு கரை மாதிரி சுண்ணாம்பு கரை படியுது பார்த்தீங்களா? அதுக்கு நீங்கள் என்ன, இந்த ஊக்கி கூட நான் யூஸ் பண்ணுறேன். பட் நிறைய பேர் வந்து என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரியல. அது இப்போ ஒரு த்ரீ இயர்ஸ் கிச்சனில் வந்து அவ்வளோக்குள்ளே படிஞ்சிருக்குங்க. அது வந்து எப்படி ஹார்டாக இருக்குது, எவ்வளோ தான் தேய்ச்சாலும். அந்த அந்த ஸ்டீல் க்ரஸ் ஸ்க்ரப்பர் வச்சு கூட நல்லா தேய்ச்சி பார்த்துட்டேன், ஆனாலும் போக மாட்டேங்குது. அது வந்து உப்புன்னு சொல்ல முடியாதுல்ல, ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக ஒரு சால்ட்டு, சால்ட்டு இல்லை சுண்ணாம்புவா என்னன்னு தெரியல, அது மாதிரி படியுது ஒரு மாதிரி. அது டெய்லி டெய்லி நானும் தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணாலும் அது போகிற மாதிரி தெரியல. நீங்களும் அதுக்கெல்லாம் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரியல, எனக்கு அது ஐடியா இல்லை. எதனா இருந்தால் அது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஹூக்கி யூஸ் பண்ணுறேன். ஹூக்கி வந்து அந்தளவுக்கு பெருசாக எடுக்க மாட்டேங்குது. நெக்ஸ்ட் வந்து வினிகர், நெக்ஸ்ட் வந்து காஸ்டிக் சோடா, இது மாதிரி கூட ஒரு தடவை யூஸ் பண்ணேன். அதுவும் செட் ஆகலை சுத்தமாக. சரி வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நம்ம கை வலிக்க தேய்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஹாட் வாட்டர் வந்து இவ்வளோ வருது, இவ்வளோ சூடு வருது. அப்போ பட் கொஞ்சம் வெயில் தான் நினைக்கிறேன். நேத்தி நேத்தியே கொஞ்சம் வெயில் அதிகமாக தான் இருந்தது, இன்றைக்கும் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கை வைக்க வச்சு கழுவ முடியாத அளவுக்கு ஹீட் இருக்குது. கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த சிம்னி எல்லாமே க்ளீன் பண்ணேன். ஆனால் எல்லாத்தையும் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுதான் அதில் ஹைலைட்டு. எவ்வளோ நேரமாக எல்லாத்தையும் பண்ணிட்டு பார்க்குறேன், வீடியோவே காணும். ஒரு கடவுளே நினச்சிட்டேன். பார்த்ததை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வாஷிங் மிஷின் ஆன் பண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு சரி இந்த பக்கம் க்ளீன் பண்ணது மட்டும்தான் இருக்குது, அந்த பக்கம் க்ளீன் பண்ணது எதுவுமே காணும். இந்த ஜன்னல்லாம் அப்பப்போ தொடச்சிருவேன். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக தொடச்சிருவேன். அது ஃபுல்லாக அந்த டஸ்ட்டு மாதிரி வந்து, இது வந்து மண்ணுன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி பொடியாக தூசி மாதிரி வந்து ஏதோ படியுது. அதனால இதெல்லாம் அந்த ஜாடி இருக்கிற ஸ்டாண்டெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் தான் அந்த மாதிரி எடுப்பேன். அடுப்பு மேடை சிம்னி கிம்னி எல்லாம் வாஷிங் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி எல்லாமே இந்த கோலின் மாதிரி, கோலின் தான் நினைக்கிறேன், பிக் இதுவும் இல்லை டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்தது. கோலினா இது வேறு ஏதோ பிராண்டாக தெரியல, ஆனால் நல்லா தான் விடுது. அது யூஸ் பண்ணேன். இதுக்கெல்லாம் வந்து மிஸ்டர் மஸ் நானே யூஸ் பண்ணுவேன் இல்லையா, ஒன்று வினிகரும் சோப் ஆயிலும் வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன் ஒரு ஸ்ப்ரே, அதை தான் யூஸ் பண்ணுவேன். இது பிசு பிசுப்பெல்லாம் கொஞ்சம் போயிடும். அதில் மேலே இருக்க அந்த வுட் ஒர்க் பண்ண அந்த இதுவெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து அந்த கோலின் ஸ்ப்ரே மாதிரி போடுவேன். அதுதான் கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக இருக்கும், ஒன்றும் ஆகாது. நம்ம இந்த வினிகர் மாதிரி யூஸ் பண்ணதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா ஒரு மாதிரி ஹார்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இந்த செடியெல்லாம் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஆச்சு, அது பிளாஸ்டிக் செடி, அது கொஞ்சம் சோப் ஆயில் போட்டு நல்லா தேய்ச்சி கீச்சி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். கொஞ்சம் அழகாக இருக்கட்டும்னு சொல்லி கிச்சனில் சமைக்க சொல்ல வைக்கிறது. அதனால கொஞ்சம் ஆயிலாக இருந்ததுதான் சரி அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சேன். நெக்ஸ்ட்டு இந்த மணி பிளான்ட்டு எடுத்தால் நல்லா இருந்ததுங்க. இவ்வளோ ஆறு மாதமாக நல்லா நல்லா பெரிய பெரிய லீஃபாக இருந்தது. மூணு லீஃப் பழுத்துருச்சு. எடுத்து போட்டுட்டு திருப்பி அதெல்லாம் வாஷ் பண்ண தண்ணியெல்லாம் குடிச்சிடுது, எவ்வளோ தண்ணி வச்சாலும் குடிச்சிடுது. இப்போ நான் எடுத்து அந்த தண்ணியை கீழே ஊற்றுனதுக்கப்புறம் தான் யோசித்தேன், இவ்வளோ ஹாட் வாட்டரில் இந்த மணி பிளான்ட்டை போட்டால் செத்துறாது.
எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. அப்புறமா என்ன பண்ண, கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு ஐஸ் க்யூப்ஸ் அதில் போட்டு எடுத்து வச்சேன். கொஞ்சம் கூலாகிட்டோம் பாவம்னு சொல்லிட்டு. மணி பிளான்ட் வேரெல்லாம் செத்துருமா, மணி பிளான்ட் லீஃப் ஃபுல்லாக அந்த டஸ்ட்டு படிஞ்சு போயிருக்கு அப்படியே. அதை அப்பப்போ எடுத்து எடுத்து வாஷ் பண்ணிடணும். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இந்த வாட்டரை மாற்றிட்டு நல்ல வாட்டர் பிடிச்சி வச்சுட்டு மணி பிளான்ட்டையும் வாஷ் பண்ணி அது உள்ளே போட்டு வச்சிருவேன். நல்லா இருந்ததுங்க. எவ்வளோ லென்த்தாக வேர் விட்டு நான் கடைசியாக பார்த்தா அது என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மாதிரி பழுத்து போய் கீழே போட்டாச்சு. ஐஸ் க்யூப்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் மணி பிளான்ட்டை வாஷ் பண்ணி அது மே அது உள்ளேயே போட்டு எடுத்து வச்சுட்டேன். எப்பயுமே இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணி இன்றைக்கி இவ்வளோ சூடு தண்ணி இருக்கும்னு எனக்கு ஐடியா இல்லை. அப்புறமா தான் தோணுச்சு, ஐயோ இவ்வளோ தண்ணியில் போட்டால் கண்டிப்பாக வேறு அழுகிடும்னு சொல்லிட்டு ஐஸ் க்யூப்ஸ் உள்ளே போட்டேன். இந்த ஐடியா எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல? எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லைங்க. அப்புறமா தான் தோணுச்சு, சரி ஐஸ் க்யூப்ஸையாவது போட்டுடுவோம்னு சொல்லிட்டு. ஏப்ரான் இருக்குது, ஏப்ரான் போடாமல் இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நானும் நினச்சி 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 வச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸிலலாம் தொடச்சி தொடச்சி இந்த மாதிரி பண்ணுவேன். எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணுவீங்க சொல்லுங்கள். எப்படி வேர்த்து போயிருக்கேன் பாருங்கள், அவ்வளோ ஒரு வேர்வை. இந்த கிச்சன் இதெல்லாம் க்ளீன் பண்ணேன். இங்கே பாருங்க, சிம்னியெல்லாம் பல பலன்னு ஆக்கி வச்சேன். அதெல்லாம் ஷூட் எடுக்கவே இல்லை, எடுத்து ஆன் பண்ணாமே விட்டுட்டு இருக்கேன். அப்புறமா இந்த பக்கம் க்ளீன் பண்ணது மட்டும் தான் வந்தது. என்னோட vlog பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல பலன்னு ஆயிடுச்சு என்னோட கிச்சன். அவ்வளோதான் இன்றைக்கி என்னோட kitchen cleaning ஒர்க்கு. சின்ன சிம்பிளாக தான் ஒரு vlog மாதிரி போட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much. Subscribe பண்ணிக்கோங்கப்பா, லைக் பண்ணிவிட்டு. இன்னும் நிறைய ஒர்க் இருக்குது, பொறுமையாக பண்ணலாம்.